முன்னவனே முன்னிற்க முடியாததொன்றுள்ளதோ. பக்தர்களே, இன்றைக்கு ஏகாதசி. சரியாக போன ஒரு மாதத்திற்கு முன்பு வந்த ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசி பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நன்னாள். அதில் விரதம் இருந்து பெருமாளை அனுஷ்டிப்பது விசேஷம். இன்றைக்கு நாம் ராமபிரான் அந்த ராமாயண காலத்தில் ராமர் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள போகிறார் அப்படின்னு சொல்லவும், அதாவது வனவாசத்திற்கு முன்பு அவர் தசரதர் அறிவிக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா நாட்டு மக்களும் அவருக்கு ஒரு ஒரு அன்பளிப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே வராங்க. அப்போது ஒருத்தர் ஒரு அன்பளிப்பை கையில் வைத்து கொண்டு அதை தேங்கி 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 நிற்கிறார் ராமர்கிட்ட கொடுக்கறதுக்கு பயந்துட்டு. அதை கவனித்த ராமர் என்ன பண்ணுறாருன்னா, அவரை இங்கே வர சொல்லுங்க, அவர் ஏன் கூச்சப்பட்டு நிற்கிறாருங்கவும், அவர் கிட்டக்கு வந்தோடனே என்ன நீங்கள் வச்சுருக்கீங்க, ஏன் தேங்கி தேங்கி நிற்கிறீங்க அப்படிங்கவும், ராமா நான் உங்களுக்காக ஒரு செருப்பு தான் செஞ்சுருக்கேன், காலனி, அந்த செருப்பை உங்கள்கிட்ட எப்படி கொடுக்கறது, நீங்கள் ராஜாவாச்சு, இதை ஒரு அன்பளிப்பாக கொடுக்கலாமான்னு எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, அதான் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கவும், ராமர் அவர் தோளில் தட்டி கொடுத்து, இது ரொம்ப முக்கியமான ஒரு அன்பளிப்பு, இந்த நீங்கள் கொடுக்குற இந்த கால் செருப்பானது, இந்த பாதரட்சையானது எப்பேற்பட்ட புகழ் பெறுங்கிறது எனக்கு தான் தெரியும், அதனால நீங்கள் இதை கொடுங்க, நான் சந்தோஷமாக தான் இதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ராமர் அதை வாங்கிக்கிறார். அதற்கு அப்புறமா ராமருடைய குடும்பத்தில் சில குழப்பங்கள் கைகேயி மூலமாக அதெல்லாம் ஏற்பட்டு அந்த வரலாறுலாம் நமக்கு தெரியும். அவர் வனவாசம் போகிறார். அப்போ பரதர் என்ன பண்ணுறாரு, அவருடைய செருப்பை தான் அந்த சிம்மாசனத்தில் வைத்து ராமராஜ்யம் நடக்கிறது. அதனால இந்த ராமருடைய பாத ரக்ஷை அப்படின்னு சொல்லக்கூடிய ராமருடைய செருப்புக்கே இவ்வளவு மகிமை. அதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, புராண காலத்தில் மகாவிஷ்ணுவுடைய கிரீடத்துக்கும் செருப்புக்கும் ஒரு சண்டை வருதான். நான் தான் மேலே இருக்கேன், உயர்ந்து இருக்கேன், எல்லாரும் கிரீடத்தை தான் பார்த்து ரசிப்பாங்க, எல்லாம் நீ கீழே காலில் தான் இருக்க அப்படி இப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வரும் பொழுது மகாவிஷ்ணு செருப்பு கிட்ட அந்த பாதரட்சை கிட்ட சொல்கிறாராம், நீ என் அடுத்த நான் ஒரு யுகத்தில் ராமன்கிற நாமத்தில் அவதரிப்பேன், அப்போ நீ தான் ராஜ்யமே பண்ண போகிற, என் கிரீடத்தை வைக்க மாட்டாங்க அப்படின்னு அதுக்கு ஆலோசனை ஆறுதல் கூறுறாராம். அப்படி இருக்க அந்த ராமபிரானுடைய செருப்பு, அந்த பாத ரக்ஷைக்கே அவ்வளவு மகத்துவம், அவ்வளவு புராண இதிகாசங்கள்லாம் இருக்கும் பொழுது நம்ம நாட்டில் அந்த ராமச்சந்திர மூர்த்திக்கு மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அதுலேயும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் அயோத்தியில் ராமர் அவதரித்த ஜென்ம பூமியில் மிக பிரம்மாண்ட கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. பொதுவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த ஹெட் ஆஃபீஸ் நல்லா இருந்தால் தான் பிரான்ச் ஆஃபீஸ்லாம் நல்லா சிறப்பாக செயல்படும். ஆனால் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அயோத்திங்கிற அந்த ஹெட் ஆஃபீஸ் இத்தனை வருடமாக சற்று முரண்பாடாக சிரமங்களை அனுபவித்து இப்போ நாளைக்கு தான் மகா கும்பாபிஷேகமான நடைபெற இருக்கிறது. அதனால் இனிமேல் நம்ம தேசம் முழுவதும் ராமருக்கான ஆலயங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெரிவித்து கொண்டு, நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே.